சேவலும் அதோட மனைவியான கோழியும் அதோட குஞ்சுகளோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இதை ஒரு கழுகு தினமும் பார்த்துட்டே இருந்துச்சு. எப்படியாவது இதோட குஞ்சுகளை பிடிச்சு சாப்பிட்றணும் அப்படின்னு நினச்சிச்சு. தினமும் வர்றது சேவல் கோழி அந்தோட குஞ்சுகளை பயமுறுத்துறது இதே வேலை தான் கழுகுக்கு. சேவலும் கோழியும் பாவம் அந்த கழுகுகிட்ட டெய்லியும் போராடுறதே வேலையா போச்சு. ஒரு நாள் சேவல் யோசிச்சுது, எப்படியாவது இந்த கழுகுக்கு நல்லதொரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த கழுகு பின்னாடியே போய் அதோட கூட்டில் இருக்கக்கூடிய கழுகு குஞ்சை எடுத்துட்டு வந்துருச்சு சேவல். எடுத்துட்டு வந்து அது ஒன்றும் துன்புறுத்தலை, பத்திரமா தான் வச்சுருந்தது. நல்லா சாப்பாடெல்லாம் கொடுத்து அடுத்த நாள் அந்த கோழி குஞ்சுகளை பிடிக்கிறதுக்காக அந்த கழுகு வந்து வந்துச்சு. ஆனால் அன்னைக்கு அந்த கோழி குஞ்சுகளை பயமுறுத்தலை, எதுவுமே பண்ணலை. மேலே மரத்து மேலே ரொம்ப சோகமாக உக்காண்டிருந்தது. இதை பார்த்த சேவல் கேட்டுச்சு, என்ன கழுகாரே இன்னைக்கு ரொம்ப சோகமாக இருக்கீங்க, எப்பவுமே வந்து பயமுறுத்துவீங்களே, அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் இன்னைக்கு ரொம்ப சோகமாக இருக்கீங்க. ஆமாம் சேவலாரே, என்னோட குஞ்சை ரெண்டு நாளாக காணோம், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சோகமாக சொல்லுச்சு கழுகு. இப்போ தெரியுதா, எல்லா குழந்தைங்களையும் பயமுறுத்துறீங்கள, இப்போ தெரியுதா ஒவ்வொரு அம்மாவும் படுற கஷ்டம் உங்களுக்கும் புரியுதா? இனிமேலாவது யாரையும் துன்புறுத்தாமல் இருங்க கழுகாரே. இந்தாங்க உங்கள் குஞ்சு, நான் தான் உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்கணும்னு சொல்லிட்டு உங்களோட குஞ்சை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுருந்தேன். இனிமேல் யாருடைய குடும்பத்தையும் துன்புறுத்தாதீங்க.
நம்மளை மாதிரி தான் எல்லா உயிர்களுக்கும் சுக துக்கங்கள் இருக்கும். அதனால் எல்லா உயிர்களையும் நம்ம உயிர் மாதிரி தான் மதிக்கணும். நம்ம முதல் மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்தா தான் அவங்க நமக்கு திருப்பி மரியாதை செலுத்துவாங்க. சரியா கழுகாரே? நன்றி.